ஆண்டவர் கூறுகிறார், கலகம் செய்ததும் தீட்டுப்பட்டதும் மக்களை ஒடுக்கியதுமான நகருக்கு ஐயோ கேடு! எந்தச் சொல்லுக்கும் அவள் செவிசாய்ப்பதில்லை, கண்டிப்புரையை அவள் ஏற்பதுமில்லை. ஆண்டவர் மேல் அவள் நம்பிக்கை வைப்பதில்லை, தன் கடவுளை அண்டி வருவதுமில்லை. அக்காலத்தில் நான் மக்களினங்களுக்கு தூய நாவினை அருள்வேன். அப்போது அவர்கள் அனைவரும் ஆண்டவரின் பெயரால் மன்றாடி ஒருமனப்பட்டு அவருக்கு பணிபுரிவார்கள். எத்தியோப்பியாவின் ஆறுகளுக்கும் அப்பாலிருந்து என்னை மன்றாடுவோர் மைனஸ் சிதறுண்ட என் மக்கள் மைனஸ் எனக்கு காணிக்கை கொண்டு வருவார்கள். எனக்கு எதிராக எழுந்து நீ செய்த குற்றங்களை முன்னிட்டு அந்நாளில் அவமானம் அடையமாட்டாய். ஏனெனில் அப்பொழுது இறுமாப்புடன் அக்களித்திருப்போரை உன்னிடமிருந்து அகற்றிவிடுவேன். இனி ஒருபோதும் எனது திருமலையில் செருக்கு அடையமாட்டாய். ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன். அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள். இஸ்ரேலில் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள். வஞ்சகப் பேச்சு அவர்களது வாயில் வராது. அச்சுறுத்துவார் யாருமின்றி அவர்கள் மந்தை போல் மேய்ந்து இளைப்பாறுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் தனது மக்களின் ஆரம்ப கால கலகத்தையும் அவரது வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காத நிலையையும் வருத்தத்துடன் குறிப்பிடுகிறார். பாஸ். ஆனால் அவரது நிபந்தனையற்ற அன்பு அத்துடன் நின்றுவிடுவதில்லை. மாறாக அவர் ஒரு புதிய வாக்குறுதியை அளிக்கிறார். அக்காலத்தில் நான் மக்களினங்களுக்கு தூய நாவினை அருள்வேன். அப்போது அவர்கள் அனைவரும் ஆண்டவரின் பெயரால் மன்றாடி ஒருமனப்பட்டு அவருக்கு பணிபுரிவார்கள். பாஸ். இது வெறும் பேச்சின் தூய்மை மட்டுமல்ல, நம் உள்ளத்தின் ஆழமான தூய்மையையும் குறிக்கிறது. பெருமையையும் இருமாப்பையும் நம்மிடமிருந்து அகற்றி ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து எளிமையுடன் வாழ அவர் நம்மை அழைக்கிறார். பாஸ். அப்போதுதான் நாம் அச்சுறுத்துவார் யாருமின்றி மந்தை போல் மேய்ந்து இளைப்பாற முடியும். நம் இதயங்களையும் நாவுகளையும் தூய்மைப்படுத்தி ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவருக்கு ஒருமனப்பட்டு பணிபுரியும் அருளை நாம் இப்போதே அவரிடம் மன்றாடுவோமாக. ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.